அமெரிக்கா ஈரானை தாக்கியது. மிட்நைட் ஹேமர் என்ற குறியீட்டு பெயரிடப்பட்ட இந்த நடவடிக்கையில் 125 அமெரிக்க இராணுவ விமானங்கள் ஈடுபட்டன மற்றும் ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகிய மூன்று அணுசக்தி நிலையங்களை குறிவைத்தன. 75 துல்லியமாக வழிநடத்தப்பட்ட ஆயுதங்கள் இந்த நடவடிக்கையின் போது பயன்படுத்தப்பட்டன. ஈரானின் அணுசக்தி லட்சியங்களுக்கு இன்றியமையாததாக இருக்கும் தெஹ்ரானுக்கு வெளியே ஒரு மலையின் கீழ் ஆழமாக புதைக்கப்பட்ட அணு செறிவூட்டல் நிலையமான ஃபோர்டோ தளத்தில் பாரிய ஆயுத ஊடுருவிகள் வீசப்பட்டன. தாக்குதல்களுக்குப் பிறகு ஈரானின் அணுசக்தி திட்டத்தை தடுக்க ஒரு ஒப்பந்தத்திற்கு பகிரங்கமாக அழைப்பு விடுத்து வந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு தொலைக்காட்சி உரையை நிகழ்த்தினார். மேலும் ஈரான் ஒரு ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்ளாவிட்டால் எதிர்கால தாக்குதல்கள் மிக அதிகமாக இருக்கும் என்று கூறினார். மேலும் நடப்பு விவகாரங்கள் மற்றும் வெவ்வேறு தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.